எனது அன்பு நேயர்களே வணக்கம். Bapu's Scientific Astrology சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு தீராத பிரச்சனை என்றால் கிட்டத்தட்ட 95% மகர ராசிக்கு இது இருக்கும். ஒன்று கடன் இருக்கும், இல்லை என்றால் கடன் கேட்டாலும் கிடைக்கவில்லை என்ற நிலை இருக்கும். இந்த இரண்டு நிலைகளிலிருந்து மீண்டு வருவதற்குள் அந்த வாழ்க்கை பயணம் என்பது அவர்களுக்கு சற்று, அந்த வாழ்க்கை பயணம் என்பது சற்று கஷ்டமாகவே இருந்து கொண்டிருக்கும். அதனால் எப்படியானாலும் ஒரு கடனிலேயே இருக்கக்கூடிய அமைப்பு, அந்த பணம் கடன் வாங்கக்கூடிய நிலையிலிருந்து எப்படி வெற்றியாய் மீண்டு வருவது என்றால் இறை வழிபாட்டிலே தான். அதற்கு ஒரு அற்புதமான விஷயம் என்ன, கடனை திருப்பி தருவதற்கு ஏற்ற நாள் செவ்வாய்க்கிழமை. கடனை வாங்குவதற்கு ஏற்ற நாள் திங்கட்கிழமை. சோமவாரம் என்று சொல்லக்கூடிய திங்கட்கிழமைகளிலே கடன் வாங்குவதற்கு ஏற்றதாக அமைகிறது. ஞாயிற்றுக்கிழமைகளிலே பிரதோஷம் வந்தால் அதை ஆதி பிரதோஷம் என்று சொல்வார்கள். திங்கட்கிழமைகளிலே வரக்கூடிய பிரதோஷம் சோமவார பிரதோஷம் என்று சொல்வார்கள். ஆகையினால் சோமவார பிரதோஷத்திலே கடன் வாங்கக்கூடிய, கடன் வேண்டும் என்று நினைக்கக்கூடியவர்கள் அந்த கடனை வாங்கி நல்லபடியாக அடைக்கக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதிலே பிரதோஷ வேளையிலே வழிபாடு செய்வது, சிவனை அந்த மாலை வேளையிலே பிரதோஷ நாட்களில் 4:30 மணி முதல் 6 மணிக்குள் வேண்டுவது, நந்தியின் இரு கொம்புகளுக்கு வழியாக வேண்டுவது என்பது சிறப்பை தரும். செவ்வாய்க்கிழமைகளிலே பிரதோஷ வேளையிலே செவ்வாய்க்கிழமை பிரதோஷத்திற்கு மங்களவார பிரதோஷம் என்று சொல்வார்கள். வேறு ஒன்றுமல்ல, மங்கள வாரம் என்றால் மங்கள் என்றால் செவ்வாய், மங்கள்வாரம் என்றால் செவ்வாய்க்கிழமை. தமிழிலே செவ்வாய்க்கிழமை, ஹிந்தி அல்லது சமஸ்கிருதத்திலே மங்களவாரம் என்று சொல்கிறார்கள். அதேதான் சமஸ்கிருதத்திலே ருண விமோசனம். ருண விமோசனம் என்றால் இந்த ஆறாம் இடத்து விஷயங்கள், கடன், நோய், எதிரி இவற்றிலிருந்து விமோசனம் என்றால் விடிவு காலம், ருணம் என்றால் கடன், அது எதிரி கடன், நோய் கடன் அல்லது பணக்கடன். இந்த கடன்களை தீர்ப்பதற்கு சிவன்தான் ருண விமோசனராக காட்சி தருகிறார். ஆகையினால்தான் செவ்வாய்க்கிழமைகளிலே வரக்கூடிய பிரதோஷத்திற்கு runa vimochana pradhosham என்று பெயர். இந்த செவ்வாய்க்கிழமைகளிலே வரக்கூடிய பிரதோஷ வழிபாடிலே ஈடுபடும் போது கடன்கள் மெல்ல மெல்ல தீர்ந்து கடனற்ற ஒரு நிலைக்கு மாறக்கூடிய அமைப்பு மகர ராசி என்பவர்களுக்கு குறிப்பாக ஏற்படும். மற்ற ராசிகளுக்கு ஏற்படாதா என்றால் மற்ற ராசிகளுக்கும் இதே நிலைதான். கடன் என்றால் அதை அடைப்பதற்கான வழிவகைகளிலே இந்த ருண விமோசன பிரதோஷ நாளிலே சிவனை மாலை வேளையிலே பிரதோஷ காலத்திலே வழிபாடு செய்வது என்பது சிறப்பை தரும். இந்த ருண விமோசனர் என்று அதற்காக தனி சந்நிதி இருக்கக்கூடியது கும்பகோணத்திலிருந்து திருவாரூர் செல்லக்கூடிய வழியிலே திருச்சேறை என்ற திருத்தலம் அமைந்திருக்கிறது. திருச்சேறை ருண விமோசன லிங்கேஸ்வரர் ஆலயம் என்பது இருக்கிறது.
இங்கு தரிசனம் காண்பதன் மூலமாக நீங்கள் திங்கட்கிழமைகளிலே தரிசனம் காண்பதும் செவ்வாய்க்கிழமைகளிலே தரிசனம் காண்பதும் இருவேறு நிலை. ஒன்று கடன் தீர்க்க, ஒன்று கடன் நல்ல முறையில பெற. ஆகையினால் கடனை தீர்ப்பதற்கு, விமோசனம் செய்வதற்கு, அதிலிருந்து விடிவு, ரிலீஃப், கடனிலிருந்து ஒரு ரிலீஃப் வருவதற்கு இந்த வழிபாடு சிறப்பை தரும். அது மட்டுமல்லாமல் நிச்சயமாக திருத்தணி கோயில் சென்று முருகன் வழிபாடு செய்வது, சுவாமிமலை கோயில் சென்று முருகன் வழிபாடு செய்வது நிச்சயமாக கடனிலிருந்து உங்களை வெளியேற்றக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகையினால் இவை எல்லாமே செவ்வாய் சார்ந்த விஷயங்களாக இருக்கிறது. ஒரு மண்டலம் விரதம் இருந்து, ஒரு மண்டலம் என்றால் 48 நாட்கள். இந்த 48 நாட்களுக்கும் செவ்வாய்க்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு 48 நாட்கள் செவ்வாய் சூரியனை சுற்றி வருவதற்கு எடுத்துக்கொள்ளும். ஆகையினாலே இந்த 48 நாட்கள் ஒரு மண்டலம் ஏதோ ஒரு நாளிலே துவங்குவதற்கு பதிலாக ஒரு செவ்வாய்க்கிழமையில் கூட துவங்கலாம். துவங்கி 48 நாள் ஒருவேளை உணவை தவிர்த்து நீங்கள் விரதம் இருந்து தினந்தோறும் அதிகாலையில் எழுந்தவுடன் விநாயகனை வழிபட்டு மாலை வேளையிலே முருகனை வழிபாடு செய்து உங்களுடைய விரதத்தை முடிப்பது என்று இருந்தீர்கள் என்றால், நான் சொன்னது குறைந்தது ஒருவேளை உணவு மற்றும் ஒழுக்கத்தோடு வாழ்வது என்று நெறிமுறை கடைபிடிக்கும் போது நிச்சயமாக மகர ராசி என்பவர்கள் கடனிலிருந்து வெளிவரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். மேலும் ஆடம்பரத்திற்காகவோ தேவையற்ற பொருட்களை சேர்த்து வைத்துக் கொள்வதற்காகவோ கடன் வாங்கக்கூடிய அந்த மனப்பான்மையிலிருந்து வெளிவந்தால் அது மிகப்பெரிய ருண விமோசனமாக அமையும். ருண விமோசன பிரதோஷ கால வழிபாடு செய்துவிட்டோம் என்று தொடர்ந்து தேவையற்ற பொருட்களை வாங்கி குவிப்பது என்று இருந்தால் இப்போது இறைவன் தந்திருக்கக்கூடிய அறிவை பயன்படுத்தவில்லை என்று ஆகிவிடும். ஆகையினாலே ஒரு தேவைக்கு அதிகமாக வியாபாரத்தை விரிவுபடுத்துவதோ அல்லது நம்மால் முடியும் என்ற நிலையிலே ஒன்றை செய்ய வேண்டும். நம்மால் கடனை திருப்பி கொடுக்க முடியாது என்ற நிலை இருந்தால் வரம்புக்கு மீறிய அல்லது வரவுக்கு மீறிய கடனை வாங்காமல் இருப்பதுதான் நிச்சய ஒரு உண்மையான ருண விமோசனமாக அமையும். ஆகையினால் எனது அன்பு நேயர்களே, சனி பகவான் உங்களுக்கு கட்டமைத்து தந்திருக்கக்கூடிய தொழிலிலே எந்த அளவிற்கு தனம் வருகிறதோ, பணம் வருகிறதோ அந்த அளவிற்கு ஈடு செய்யும் அளவிற்கு மட்டுமே கடன் வாங்கக்கூடிய நிலையை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறுவதற்கான அமைப்பு என்பது இருக்கும். உங்களுக்கு ஒரு நல்ல குருவினுடைய வழிநடத்துதல் நிச்சயமாக ருண விமோசனத்தை தரும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். செவ்வாய்க்கிழமைகளிலே முருகன் வழிபாடு என்பது கடனை அடைக்கும். செவ்வாய்க்கிழமைகளிலே வரக்கூடிய இந்த ருண விமோசன பிரதோஷ கால பூஜைகளிலே கலந்து கொள்வது, ஈடுபடுவது, கோயில்களுக்கு தேவையான அர்ச்சனை சாமான்கள், அபிஷேக சாமான்களை வாங்கி தருவது உங்களுக்கு தீராத, தீர்க்க முடியாது என்று கஷ்டத்தில் இருக்கக்கூடிய கடன்களிலிருந்து தீர்த்து விமோசனம் பெறுவதற்கான வழியாக அமைகிறது. எனது அன்பு நேயர்களே, சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். மற்ற மகர ராசி அன்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.